மாநாட்டில் மரங்களை கட்டுத் தழுவி முத்தமிட்டு கலந்து கொண்டிருக்கிற என் அன்பான உன்னை வாழ வைக்கும் ஓடாதே நில், நீ ஓடிக்கொண்டே இருக்கிறாய், நான் ஒரே இடத்தில். உன் ஒட்டிய குடலுக்கு உன் ஒட்டிய குடலுக்கு நான் கொட்டிய பழங்கள் உணவானது. நீ கட்டிய வீட்டுக்கு என்னை வெட்டிய கிளைதான் பயன்பட்டது, மறந்து விட்டாய். கட்டிலுக்கும் நானே, உன் கட்டிலுக்கும் நானே, உன் இறுதி கல்லறைப்பட்டியும் நானே. நான் மரமாகி மாறியது போல் நீயும் பிணமாகி நீதான் நன்றி மறந்து என்னை கொள்கிறாய். நான் உனக்கு செய்தவைகளை சொல்லிக் காட்டுவது உயிரியல் வழி பிழைதான், அதிலும் இல்லை என்பதையும் நான் அறிவேன். ஆனாலும் மறந்தவர்களுக்கு மரத்தை நினைவுபடுத்துவதாகவே புரிந்து கொள். செய்தவைகளை சொல்லிக்காட்ட நான் பேசவில்லை. நான் சொல்ல வந்த விடயத்தை சுருக்கமாக சொல்கிறேன். எனக்காக ஒரே ஒரு உதவி செய். என்னை நம்பி காடுகளில் பல்லாயிரம் உயிர்கள் வாழ்கின்றன, உணர்ந்து கொள். நீ என்னை அழிக்கும் நோக்கத்தில் மட்டுமே கவனம் செலுத்துகிறாய். எங்களுக்காக நான் பேசுகிறேன். எங்களை வாழவிடு, எங்கள் இடத்தை எங்களுக்கே கொடு. வனத்தை அழிப்பவன் தன் இனத்தை அழிக்கவும் துணிவான் என்பதை நான் அறிவேன். உன் வெட்டுவதை நிறுத்துக்கொள். இது மரம் பேசியது. மரம் பேசாததை இப்பொழுது நான் பேசுகிறேன். மரங்களை மரங்களை வெட்டித்தான் பல வெட்டித் தலைவர்கள் முளைத்தார்கள் நாட்டில். மரங்களையும் வளர்க்கத்தான் இம்மானா இம்மண்ணில் வெற்றி தலைவரானார் அண்ணன் சீமான். வேண்டிய அரசியல் நாட்டில் வளர்க்கப்படுகிறது. வளர்க்கப்பட வேண்டிய மரம் வெட்டப்படுகிறது. பணத்தை பணமாக்குவது கொள்ளை அரசியல், அது திராவிடம். இனத்தை வனமாக்குவது கொள்கை அரசியல், அது தமிழ் தேசியம். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்மான் மர மரங்களின் மாண்புகளை இனி தமிழ் சமூகம் பற்றி கொள்ளும். மரம் வரம் மட்டுமல்ல, அது நமது அறம். நாம் தான் மரங்களுக்கு மாநாடு நடத்துகிறோம். நம்மை பார்த்த சில மறை கலண்ட ஆணி அணில்களும் மாநாடு நடத்துகிறது. மரங்களை காப்பாற்றினால்தான் அணில்களே தாவ முடியும் என்பதை மறந்து விட்டார்கள்.
அணிலின் முதுகில் மூன்று ரம்பம்தான் போடுவார்கள். இங்கே மனிதர்கள் வெறும் மாநாட்டு பார்வையாளர்கள் தான், மரங்கள் மட்டும்தான் கதாநாயகர்கள். ஆடு மாடுகள் எங்கள் மாநாட்டில் மேடை ஏறி உரை. இந்த நாட்டில் ஆடு மாடு காடுகளுக்கு மட்டும் ஓட்டு போடும் உரிமை இருந்தால் நாட்டில் ஒரே ஒரு கட்சிதான், முதலமைச்சர் தான், அது அண்ணன் சீமான் மட்டும்தான். பல்லுயிர் காக்கும் இந்த அறம்தான், பல்லுயிர் காக்கும் இந்த அறம்தான் அண்ணனை விரைவில் அரியணை ஏற்றும். அன்று போடப்போகும் முதல் கையெழுத்தை பார்த்து ஆடு மாடுகள் மட்டுமல்ல காடுகளும் சேர்ந்து கைதட்டும். நாமும் கைத்தட்டுவோம். நன்றி, வணக்கம்.
மகள் காப்பிய செல்வி அவர்கள் ஒரு பாடல் பாடுவார்.